ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடம் வந்து டயர்டாக இருக்காவு. என் ஆஃபீஸ் போய் வந்தது தானே, அப்போ டயர்டாக இருக்காவு. முந்தின நாள் தான் நாங்கள் கேரளா போய் வந்தோம். இன்றைக்கு ஆஃபீஸ் சடன் லீவ் போனதால் சரியான டயர்டில் இருக்கிறாவு. ஓகே, இன்றைக்கு ஒரு முக்கியமான, அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியை நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சும்மா நான் எங்களோட ரூமை வந்து இன்றைக்கு ஆஃபீஸ் போனோடனே நான் ரூமை வெளியாக்கிட்டு இருந்தேன். நான் வெளியாக்கின மீன்ஸ் துப்புரவு பண்ணிகிட்டு இருந்தேன். நான் க்ளீன் பண்ணும்போது எனக்கு ஒரு எங்களோட ஆமாம்
துப்புரவு பண்ணிட்டு இருந்தீங்களா? இப்படியா பக்கத்துல வாங்க, நான் துப்புரவு பண்ணீங்களா?
துப்புரவு பண்ணு, ரூமை துப்புரவு பண்ணுற அப்படின்னு சொன்னால் க்ளீன் பண்ணது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு காலையில் இவ ஆஃபீஸ் போனோடனே ஒரு பார்சல் வந்தது.
நல்லா நல்லா சொல்லுங்க. ஆ, க்ளீன் பண்ணீங்க.
அந்த டெலிவரியை போய் வாங்கி என்னடான்னு உடைச்சி பார்த்தேன். பெட்டுக்கு வந்து மேலே போகிறதுக்கு கவர். அந்த கவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்டிக்கில் இழுத்து, என்னென்னு சொன்னால் தூங்கும்போது கை காலெல்லாம் போட்டு இழுத்தா அந்த பெட்ஷீட் அப்படியே கிட்ட வந்துடும். அப்போ அதால் அதால் வந்து
அது பண்றதே இவர் தான். இங்கேருந்து அலப்பி அலப்பி பண்ணுவாங்களா, அதனால என்ன பண்ணிட்டேன்னா அந்த பெட்ஷீட் நவுறாவே நவுறாத மாதிரி இப்போ வந்துருக்கல எலாஸ்டிக்ல ஃபோர் சைட்ஸும் அந்த மாதிரி போட்டு அந்த பெட்ஷீட் ஆர்டர் பண்ணால் அதை போட்டிருக்காரு.
தேடி பிடிச்சி எடுத்திருக்காவோ. அதை இன்றைக்கு போடும்போது தான் அப்போ கீழே ஒரு தட்டுப்பட்டுது. அப்போ என்னடான்னு பார்த்தேன், எங்களோட பழைய, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எப்படின்னு சொன்னால் டூ இயர்ஸுக்கு முன்னுக்கு வந்து நடந்த ஒரு சம்பவம்.
அதே இப்போ ஞாபகம்
அந்த சம்பவம் வந்து நினைவுக்கு வந்தது.
கண்ணில் பட்டுச்சா?
ம் அப்போ அந்த
ஆக்சுவலி ட்ரிப் போகும்போது ஆல்பம் மேலே இருந்தது, அதை எடுத்து நான் கீழே வச்சேன்.
ஆ ஓகே ஓகே ம் அப்போ அந்த மெமரியை வந்து இன்றைக்கு நான் இவக்கு மீட்டு தரதோட எங்களோட வியூவர்ஸுக்கும் வந்து தருவோம்னு சொல்லிட்டு நான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதுதான் உட்காந்து. ஓ ஓகே,
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆல்பம் டூர் பார்ப்போம்.
இப்போ கையில் வச்சிருக்கிறது தான் அந்த இளங்கோவன் சைலஜாட்ட சிக்கினத்துக்குரிய ஆதாரம்.
ப்ரூஃப் ஆதாரம்.
ஆதாரம் அதைத்தான்
ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து கேமரா எடுக்கிறாரு, என்னை காமிக்க சொல்லிட்டாரு. ஸோ நம்ம வந்து இப்போ ஆல்பத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்கள் ஆல்பமோட ஃப்ரண்ட் பேஜு ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ ஃபிக் போட்டிருந்தாங்க. ஸோ எங்கள் ஆல்பமில் வந்து ஷைலஜா இளங்கோவன் நேம் வந்து வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். இல்லைங்க, என்ன சொல்கிறீங்க? அந்த டிசைன் ரொம்ப சிம்பிள் டிசைன் தான், ரொம்ப ஆஹா ஓஹோன்லாம் நாங்கள் வந்து ரெடி பண்ணல.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா, யோ
சத்தம் போட தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சத்தம் போடாதீங்க.
இது என்னோட மெஹந்தி வச்சது வந்து அழகாக வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் முடிய பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு பாருங்க. ஒரு போஸும் கொடுக்க தெரியாது எங்க என்னோட கணவருக்கு.
கடவுளே, அந்த அவன் கா கேமராமேன் காட்டின கூத்துக்கு மேடையை விட்டு இறங்கி ஓடலாம் இருந்தது.
ஜூம் பண்ணி காட்டுங்களேன். இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபோட்டோ வந்து being deeply love by someone gives you the strength, loving someone deeply gives you சொல்லுங்கள் கரேஜ். ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா ம்
என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பார். Because அவர் ஸ்ரீலங்காலேருந்து வந்து புதுசுன்றதால.
விவசாயின்றபடியாக கருப்பாக தான் இருப்பார் அவர்.
நெக்ஸ்ட் பேஜ் திருப்புங்க.
நாள்
ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து என்னோடய ஜுவல்ஸு. ஸோ இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து நான் மதுரையிலேருந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப எல்லாமே டெம்பிள் செட்ஸ் தான் போட்டிருந்தேன். ஸோ அந்த ஜுவல்ஸ் மட்டுமே அழகாக வந்து காமிச்சிருப்பாங்க என்னோடய ஆல்பமில். ஸோ இது என்னது சொல்லுங்கள்?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோட்டோஸு. இது எல்லாமே என்னோடய ஃபோட்டோ ஷூட்டு. மேக்கப் வந்து எனக்கு மலேசியன் தமிழ் ட்ரெடிஷ்னல் அந்த மலேசியன் கேர்ள் லுக் வந்து கொடுத்தாங்க மேக்கப் மேனு. ஸோ இதுதான் வந்து என்னோடய மேக்கப்.
இந்தியா இந்தியன் கேர்ளுக்கு மலேசியன் கேர்ள் கொடுத்துருக்காங்க பாருங்க.
மலேசியன் லுக், அதாவது மலேசியன் தமிழ் கேர்ள் லுக் வந்து கொடுத்தாரு.
ம் சுத்தம்.
ஸோ என்னோடய கல்யாண வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப் எனக்கு யார் பண்ணாங்கன்ற டீட்டெயிலாம் கொடுத்துருப்பேன். சூப்பராக பண்ணியிருந்தார், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை.
ம்
நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க மேக்கப் பற்றி?
நெக்ஸ்ட் ஸ்ரீலங்காக்கார ஆளுக்கு வந்து எங்கே கொடுத்துருக்காங்க? கனடாக்கார ஆள் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆகணும் என்னோட மேக்கப் மேன், அதாவது எங்களுக்கு மேக்கப் மேன் வந்து கூப்பிட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. இதில் அந்த சொல்லி ஆகணுமெண்டா அந்த நம்மட யாரு இவர் சூர்யா வந்து எந்த படத்தில் சொல்லுவார்?
மேக்கப்
வாரணம் ஆயிரத்தில் சொல்லுவார், ஹே மாலினி நீ ரொம்ப அழகா இருக்க. அது மாதிரியா சொல்லுங்க, சொல்லி ஆகணுமெண்டா சொல்லுங்க.
மேக்கப் மேன் வந்து கூப்பிட்டாரு, வாங்க சார் உங்களுக்கு நான் மேக்கப் போட்டு வரேன். நோ நோ எனக்கு நேச்சுரல் அழகே ஓகேன்னு. சரி போ, ஆல்பமில் கருப்பாக தருவேன்.
நேச்சுரலாகவே அழகு தான், அப்புறம் என்னதுக்கு எங்களுக்கு மேக்கப் தேவை? ஓகே இப்போ பாருங்க எப்படி இருக்கானுண்டு, சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி எப்படி இருக்கானுண்டு பாருங்க.
இப்போ பாருங்க, அவர் பாருங்க எப்படி இருப்பாருன்னு. சிங்கக்குட்டி இங்கே பாருங்க,
அது அப்போ விவசாயியா இருந்து கருத்துட்டன், இப்போ இப்போ எப்படி இருக்கானு பார்த்தீங்கன்னு
சிங்கக்குட்டி ஸ்மைல் பாருங்க, வேற லெவலில் இருக்கார்ல சிங்கக்குட்டி.
விழுந்துட்டானுன்னு சொல்லி.
கிளாத்து ஆக்சுவலி ரொம்ப நேச்சுரலான லுக். இது வந்து அவருக்கு வித்தவுட் மேக்கப் இப்படி தான் இருந்தார் சிங்கக்குட்டி. கல்யாணத்தப்ப இப்படி தான் இருந்தார். இந்த வேட்டியில் அந்த இதை கூட ஒழுங்காக போட தெரியல, சால்வியை கூட பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காதுக்குள்ள காது கடிக்குதாங்கன்னு சொல்லி காதில் சுரஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
மலேசியா கேர்ள். இது வந்து என்னோட ஃபுல் லுக்கு. இது ஃபஸ்ட்டு சாரி என்னோடது.
ம் இதுக்கு பிறகு எத்தனை? அஞ்சு சாரியா?
இது வந்து டான்ஸ் ஆடலாம் சொன்னாங்க, எனக்கு தெரியாதுன்னு அந்த லுக் மட்டும் கொடுத்தேன். ஸோ அதுதான். எப்படி இருக்குது?
ம் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன உங்களை மட்டுமே சுற்றி சுற்றி எடுத்து வச்சிருக்காங்க, இது என்னது?
அடுத்தது நான் தான். இப்போ தான் பார்க்குறீங்களா? இது வந்து என்னோடய ஜுவல்ஸு. அந்த டெம்பிள் ஜுவல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுன்னு அவர் என்னையே எடுத்துகிட்டு இருந்தார். செம்மையாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது ஜுவல்ஸ் எல்லாமே அப்படின்னு.
ம்
அதாவது கேமராமேனுக்கு ரொம்ப பிடிச்சதால என்னையே எடுத்தாருங்க. ஸோ இந்த லுக்கை எடுத்துகிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து டூ ஏஎம்க்கு வந்து மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம் ம் முருகா ம் டூ ஏஎம்ல ஏஎம்ல இருந்து மேக்கப் பண்ணுன்னு சொன்னா என்ன செய்யறவன்னு?
சொல்லுங்கள் அதை. என்ன ஊ என்ன ஊ என்ன கிட்டி ஏ அந்த லுக்கு எடுத்துட்டு வரணும்ல.
ஆ, லுக்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகே.
ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னோட லுக்ஸு. ஆனால் எவ்வளோ அழகா எதுவுமே அடுப்பில் இருந்தால் தான் வந்து, சாரி அகப்பை ஏதோ சொல்லுவாங்களே அதுதான். ஓகே,
ம், அதான் அதே சொல்ல தெரியுது உங்களுக்கு. ஓகே ஃபைன்.
அகப்பை சாரி சட்டியில் இருந்தாலும் அகப்பையில் வருமா?
இப்போ அடுத்தது பார்க்க போகிறோம்.
சரியா?
ம், அடுத்தது.
ம் அடுத்து இதான் என்னோட மாங்கல்யம். அந்த ஐயர் வந்து பாருங்க, மாங்கல்யத்தை கூட கரெக்டாக வைக்கல.
ம்
ஸோ இதெல்லாமே வந்து எங்களோட முகூர்த்த பட்டு சாரி. இது எங்கள் ரூம் இந்த மாதிரி. இது வந்து அம்மி, குட்டி அம்மி ரெடி பண்ணியிருந்தாங்க.
ரூம் இல்லாத ஹால்.
ஆ சாரி, ஹாலோட பேர்.
ஹால்ன்ற பேர் தான் மேஜர்.
இது வந்து எங்களோட டெக்கரேஷன் இல்லை, இதுதான் மணவரை, எங்களோட மணவரை டெக்கரேஷனு அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஆ. ம் ம்
அது ஃபுல்லாக நாங்கள் காமிக்கிறோம். நெக்ஸ்ட் பேஜ் திருப்புங்க, மணவரை டெக்கரேஷன் வரும். ஆ இவர் யாருங்க சொல்லுங்க?
ம் இவர் தான் நம்மளோட மச்சான், அம்மாவோட தம்பி, அம்மாவோட தம்பியோட பையன்.
அதாவது உங்களோட அம்மாவோட த தம்பியோட பையன் பையன். ஸோ இவர் மாப்பிள்ளை மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தம்பி, இளங்கோட அம்மா, இது வந்து அப்பா. எங்கள் அப்பா பாருங்க அங்கே வந்து ஃபோன் எடுக்கல
அவர் என்னடா பிஸ்னஸ் மேன் தானே, அவருக்கு கால் வந்துட்டுது.
எங்கள் அப்பாவுக்கு.
ம் ம்
இப்போ உங்களுக்கு தான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா மோதிரம்லாம் போட்டிங்களா மாப்பிள்ளை தோழனுக்கு?
ஓ, அவனுக்கு ஜுக்சரனுக்கு மோதிரம் போட்டு நான்.
ஓ, மாப்பிள்ளை தோழனுக்கு மோதிரம் போட்டு எங்கள் அம்மா பாருங்க பாதம் கழுவுறாங்க மாப்பிள்ளையோட.
சரி, பாதம் கழுவல வேட்டியை எடுக்கிற அவ பாதம் என்னதுக்கு அவ கழுவுற மச்சான்.
ஆனாலும் எங்கள் அம்மா மே வேட்டியா எடுத்து விடுறாங்கல்ல, அந்த மூமெண்ட்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இது மாப்பிள்ளை, அடே என்னடா இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு அப்பாவி இதிலே வராரு. ஸோ இதுதான் எங்கள் ஐயர், ஷூட்டிங் ஐயரா என்னங்க.
இவர் தான் நம்மளோட ஐயர், ஷூட்டிங் ஐயர் அவர் தான். ம்
எங்கள் அப்பாவும் அம்மாவும் குங்குமம் வைக்கிறாங்க. இது வந்து எங்கள் அம்மா வைக்கிறாங்க மருமகனுக்கு. பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து காப்பு கட்டுறாங்க. காப்பு தானே கட்டினாங்க. ஸோ இது காப்பு கட்டுறாங்க.
ம் காப்பு.
ஸோ மணமேடையில் போய் உக்காந்துட்டாரு. ஸோ இதுதான் வந்து எங்கள் மணமேடை. இப்போ பாருங்க மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் போட்டாங்க, தொப்பிலாம். பா வேற லெவல் லுக்கில் இருக்கீங்க.
ம் ம் ம்
வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களோட அம்மா, இது ராஜ்குமாரோட சிஸ்டர்ஸ், டூ சிஸ்டர்ஸு.
ரெண்டு
அதுக்கப்புறம் ஐயர் ஏதோ ரகசியம்லாம் சொல்கிறாரு, ஏதோ சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிறாரு இளங்கோ. இது வந்து அக்கா, இது எங்கள் அம்மா. இந்த மாதிரி எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்குது. இது என்னது தேங்காயில் ஏதோ வச்சு கும்பிட்றீங்க?
காப்பு கட்டுற அப்போ இப்போ தான் காப்பு கட்டுற.
இப்போ தான் வந்து உங்களுக்கு காப்பு கட்டுறாங்க.
ம்
இது வந்து ஸ்ரீலங்கன் முறைப்படி தான் கல்யாணம் நடந்தது ஃபுல்லாகவே.
நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால்
இதெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அதாவது மணமகள் என்ட்ரி. ஸோ எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்னை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு, ராஜ்குமாரோட அக்கா, அப்புறம் அம்மா எல்லாருமே சேர்ந்து என்னை அழைச்சிட்டு வராங்க பொண்ணழைப்பு ஹாலில். தூங்குற மாதிரி எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த மூக்குத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இது போட சொன்னாங்க. என்ன போட சொன்னாங்க?
தெரியாது, எங்கேயோ ஓட சொன்னாங்க.
என்னவோ சாமி கூட சொன்னாங்க, போட சொன்னாங்க.
பாருங்க எப்படி இருக்கா மாப்பிள்ளை கவலையோட, உள்ளத்தில் கவலை என்னது இந்த முகத்தில் சோர்வு தெரியுது.
என்ன
பாருங்க எப்படி யோசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி.
சீ, என்னத்த கல்யாணத்தை பண்ணணும். அதான் அந்த கேமராமேனுக்கு தெரிஞ்சிருக்கு உங்கள் ஃபீலிங், உங்கள் மூஞ்ச மட்டும் அழகா.
ம் ம் கேப்சர் பண்ணிருக்கீங்க.
இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிறாரு, என்ன இவளை கல்யாணம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது.
ம்
அப்படியே தான் திங்க் பண்ணீங்களா?
ம் சரி, அடுத்ததுக்கு போவோம் நம்ம. அதெல்லாம் இப்போ என்னத்துக்கு யோசிப்பான்.
நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க.
ம்
சரி, அடுத்தது இதே காட்சிகள் தான். தாலி கட்டுறதுக்காக எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். ஏதோ பன்னீர் தெளிக்கிறாங்க.
ம்
இது எங்கள் அம்மாவும் அவங்க அம்மா அவங்க அம்மா இந்த மாதிரி அனைத்து நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதே தான் பூஜைகள்.
இது
இதெல்லாம் வந்து எனக்கு இது சாரி மாற்று சாரி கொடுத்து மாற்றிட்டு வர சொல்கிற போகிறாங்க. அடுத்து வந்து நான் காம்பினேஷன் வந்து orange with green blouse, so அதுதான் நடக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து மாமா, இளங்கோவோட மாமா அந்த தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, அந்த நிகழ்வு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து தாலியை தொட்டு கும்பிட்றதுக்காக என் தங்கச்சி என் தங்கச்சி ராஜ்குமார், இளங்கோ அப்பா அம்மா, என்னோட அப்பா அம்மா, ஸோ அப்படியே வந்து வாங்கிட்டாங்க எல்லாத்தையும். இப்போ இது வந்து இவங்க வந்து இளங்கோ அப்பா அம்மா தோழன் வந்து எங்களோட வீட்டார்கிட்ட வந்து அந்த தாலி அதாவது கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க என்னோட தங்கச்சியும் ராஜ்குமாரும். ஸோ இப்போ இதை வந்து எல்லார்கிட்டேயும் போய் தொட்டு கும்பிட்றதுக்காக என் தங்கச்சி தான் எடுத்துகிட்டு போகிறா. ஸோ அவள் தான் வந்து பண்ணா. ஓகே, வந்து நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்து வந்து மாலையை வந்து போடுறேன். இதுதான். நெக்ஸ்ட்டு மாப்பிள்ளை வந்து அதே கெட்டப்பில் தான் இருக்கார். ஏன்னா இவர்கிட்ட கேட்டேன், நீங்களும் வேறு வேட்டி கட்டுறீங்களா? இல்லை இல்லை, வேட்டியெல்லாம் ஒன்று தானம்மா, ஒரே வேட்டியே போட்டுக்கிறேன், நீ மாற்றிட்டு வாமா.
ஒரே வட்டி தான், வேற என்ன இருக்கு திரும்ப
இதுதான் பட்டு சாரி இளங்கோ எனக்கு எடுத்து கொடுத்தது.
அந்த காட்டுற இதுதான் அந்த நேரம் நேரம்
மக்களே, எந்த நேரம் இதுதான் வந்து கல்யாணம் தாலி. சரி கட்டுவோம். இதோ த காமிக்கிறாரு ஐயர், இதாம்மா தாலி பார்த்துக்கோங்க அப்படின்னு கட்டுங்க அப்படின்னு.
ம் கட்டுங்க அப்படின்ட்டு
என்ன சொன்னார் இந்த தருணத்தில்? உங்களுக்கு ஏதோ சொல்கிறாரு, என்ன சொன்னார் பார்த்தீங்களா?
ஏதோ சொன்னார், எனக்கு ஞாபகம் இல்லை. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதா.
தான் அந்த நிகழ்வு, தாலி கட்டிய நிகழ்வு. என் தங்கச்சிக்கு ஒரே ஆனந்த கண்ணீர், ஒரே அழுதுட்டாலாம் கேள்விப்பட்டேன் கல்யாணம் ஆனோடனே. ஸோ அவ்வளோதான், டார்கெட் கம்ப்ளீட்டட். ஸோ பாருங்க அவள் ஃபேஸில் சிரிப்பேன். பாப்பா அப்பா ஒரே சிரிப்பு தான் என் தங்கச்சிக்கு. குங்குமம் வச்சது ரொம்ப அழகு. நானும் சிரிச்சிட்டு நின்றுட்டுருக்கேன், எப்பா டார்கெட் முடிஞ்சிச்சு அப்படின்னு. ஸோ இங்கே ரெண்டு பேருமே ஒரே சிரிப்பு அப்படியே போச்சு. மாலை மாற்றும் நிகழ்வு, இதெல்லாம் வந்து மாலை மாற்றுறது. அப்புறம் இது என்னது, இதுவும் அதே தான் மாலை மாற்றுன.
ம்
மொத்த மாலையும் கழுத்தில் போட்டோம். மாலைலாம் போட்டுட்டு மொத்தமாக இதுதான் லாஸ்ட்டாக. சொல்லுங்க, காலில் விழுந்து ஏன் என் பாட்டிக்கு விழுந்தேன் நான்?
ம் காலில் விடுங்க. ம் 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 அதுக்கு பிறகு இதெல்லாம் இப்போதான் விழுந்தேன்.
ஸோ இது இது எல்லாமே ஹாப்பியாக அப்படி நிற்க சொன்னாங்க, நின்னோம். அதுக்கப்புறம் வந்து பால் பாயசம், அதுக்கப்புறம் மெட்டி போட்டாங்க. மெட்டி போட்டது, பால் பாயசம், இது மெட்டியில் வந்து குங்குமம் வைக்கிறது. ஸோ இந்த நிகழ்வுகள். அதுக்கப்புறம் அக்னியை சுற்றி வந்தது, இந்த மாதிரி எல்லா விளையாட்டும் நடந்தது. இதுதான் வந்து மெட்டி போடுறாரு என் காலில் என்னோடய ஹஸ்பண்டு. இது வந்து எங்களுடைய நிகழ்வு. நெக்ஸ்ட் வந்து ஓகே, வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் அப்படின்னு சொன்ன தருணம். ஸோ இது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இப்படி வணக்கம் சொல்ல சொன்னார் கேமராமேன்.
ம். ஓ, இது கேமராமேன் அலப்பறைகள் இதெல்லாம். ம்.
ஸோ இது வந்து அந்த இது மோதிரம் போட்டு எடுத்தது. அதுலேயும் நான் தான் ஜெயித்தேன். ஒரு வாட்டி தான் இளங்கோ ஜெயிக்க விட்டேன், ரெண்டு வாட்டியுமே எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுத்துரு அப்படின்னு பிடுங்கினது. ஸோ இது எல்லாமே ஏதோ மோதிரம் எடுத்து அந்த மோதிரம் மாற்றினோமாங்க. அப்புறம் அந்த மோதிரம் வந்து போட்டுக்கிட்டோம். மேரேஜ் ரிங்கு மேரேஜ் ரிங் வந்து இளங்கோ எனக்காக செஞ்சுட்டு வந்தது ஊர்லேருந்து. ஸோ அந்த மேரேஜ் ரிங் ரிங் வந்து மாற்றினோம். இது அருந்ததி பார்த்தது, அது காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஏதோ அட்வைஸ்லாம் பண்ணிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணார் இந்த ஐயா. கேட்டானா கேட்கலையான்றது தெரில.
அது
அதுக்கப்புறம் அவ்வளோதான். எல்லாரும் வந்து லாஸ்ட்டாக ஆரத்தி எடுத்து குங்குமம் வைக்கிறாங்க எனக்கு. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா எங் இளங்கோவோட ஃபேமிலி நிறைய பேர் கேட்டீங்க, இளங்கோ ஃபேமிலி காமிக்கிறது இல்லை, அப்பா அம்மா காமிக்கிறது இல்லை.
அப்பா அம்மா.
இதான் இளங்கோ அப்பா அம்மா அவங்களோட ஃபேமிலி. அம்மா அப்பாவோட நின்று எடுத்த ஃபோட்டோஸ். ரெண்டு அம்மா அப்பாவும் சேர்ந்து எங்களை ஆசீர்வாதம் செய்கிறாங்க. யான ஸ்மைலை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க என்னோடது.
ம் ம்.
ஆக்சுவலி இந்த ஜுவல்ஸுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும் என்னோட கல்யாணத்தில். இது எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸு. இளங்கோ அம்மாவோட தம் தம்பி, அவங்களோட ரெண்டு பசங்க.
தம்பி.
அவங்க ஒய்ஃபால் வர முடியல, ஸோ அதனால் வரல. எல்லாம் போட்டாங்க அந்த தருணம்.
ம்.
ஸோ இவங்க எல்லாமே ஸ்ரீலங்காலேருந்து வந்திருந்தாங்க விழாவை சிறப்பிப்பு சிறப்பிப்பதற்காக.
இதுதான்.
எல்லாமே வந்து இளங்கோவோட ஃபேமிலி, தம்பி தங்கச்சி அவங்க அம்மா அப்பா. அம்மா எங்கள் கல்யாணத்துக்கு வந்து இளங்கோவோட வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. நிறைய அம்மா அவங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே. ஸோ இது வந்து ஃபுல்லாக இளங்கோவோட ஃபேமிலி எங்கள் குடும்பத்துக்கு வந்து சிறப்பித்தார்கள். இது என்னோட ஆஃபீஸ் மெட், ஒரு கேங்காக வந்திருந்தாங்க. வந்து ஒரு நாலு அலப்பறையை போட்டு போனாங்க எல்லாம்.
ம்.
இவங்க எல்லாரும் என்னோட டீம்மேட்ஸ். பாதி பேர் வரல என் டீம்லேருந்து. எல்லாரும் வந்திருந்தாங்கன்னா இளங்கோ மிரண்டிருப்பார். என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட ரொம்ப சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு.
ஓ.
இவங்க எல்லாருமே என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரொம்ப மறக்க முடியாத ஒரு நண்பர்கள். என்னுடைய நண்பர் க்ளோஸ் ஃப்ரெண்டு இவர். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்க. இவங்களும் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு. இவங்க பாருங்கள், அலப்பறைய பாருங்கள், எல்லாம் ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க போட்டது தான். இவங்க தான் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு தான், அவங்க ஒய்ஃபோட வந்திருந்தார். இவ வந்து ரொம்ப ரெண்டு பேருமே ஸ்கூலில் படித்தவங்க. ஸோ அவங்க அடுத்து இதெல்லாம் என்ன ஜூமிங்கில் எடுத்திருப்பாரு. இது நம்ம ஐயர் நம்ம கூட நின்று எடுத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கள் கூட பக்கத்து வீட்டில் ரொம்ப ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ், என் தங்கை எல்லாருமே நின்று எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து எங்கள் ஃபேமிலி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாம் கத்தி ஜாலியாக கத்திட்டு இருந்தாங்க. சிரிப்பு தான், ஒரே சிரிப்பு கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்திருப்பானுங்க போல, கீழே கூட இறங்கி எடுத்து இதெல்லாம் தங்கச்சி ராஜ்குமாரும் ரியா ஒரே வந்து சாப்பிட்றாங்க. இங்கே ஒரு சைடு நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே மாப்பிள்ளை உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு மக்களே வா வந்து ஊட்டி விடுறேன் அப்படின்னு கடமைக்கேன்னு ஊட்டி விட்டார்.
ம்.
எனக்கு தெரியும், நானும் சரி வா உனக்கு நானும் ஊட்டி விடுறேன் அப்படின்னு ஊட்டி விட்டேன். முடிந்தது எங்களோட ஃபோட்டோ ஷூட்.
இதோட என்னோட க கதை முடிந்தது.
லாஸ்ட்டாக ஒரு கிஸ் பண்ணா அவ்வளோதான். இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட்ஸ். எங்களோட ஃபோட்டோ ஷூட்ஸ் கொஞ்சம் தான் நடந்தது. நிறைய ப்ரீ வெட்டிங் ஷூட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுக்கலை. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன கியூ. ஸோ இதோட தாலி இதெல்லாமே வந்து லாஸ்ட்டாக எடுத்த ஃபோட்டோ ஷூட்டு. அது ஒரு காமெடி நடந்தது, அதையும் நான் சொல்கிறேன். என்னன்னு சொல்லுங்கள் நீங்களே. இல்லைண்ணா chemistry work out ஆகலன்னு சொல்லிட்டாங்க.
Chemistry chemistry work out ஆகுது இல்லைன்னு சொல்லி நான் சொன்ன கெமிஸ்ட்ரி எல்லாம் ஏ இல்லை படிச்சேன்னா இப்போ மறந்து போயிட்டேன்.
ஸோ இதோட அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஷைலஜா பிரைட் டே லாஸ்ட்டில் பாருங்க வேர்த்துருச்சு. ஏன்னா ஃபேன் போட்டால் பேசுறது வந்து கரெக்டாக கேட்காதுன்ட்டு ரொம்ப ஸ்வெட்டிங்.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் நான் அந்த வலையில் விழுந்தது. அதோட கதம் கதம்
கதம் கதமா சொல்லுவீங்க, கதம் கதம்.
ம் என்னோட கதம் கதம் என்ன சொல்கிறது
ஸோ இதோட வந்து எங்கள் ஆல்பம் டூர் வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் நாங்கள் போட்டதே இல்லை, நிறைய பேர் வர கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக ஆல்பம் டூரு. அப்புறம் நிறைய ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணார், எப்படி ஸ்ரீலங்காக்கும் இலங்கைக்கும் லிங்க்கு அப்படின்னு. ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
பார்க்க நேர்மை
ஸோ அவ்வளோதான் மக்களே. கண்டிப்பாக இந்த ஆல்பம் டூர் பிடிச்சிருக்கோம், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எங்கள் ஆல்பம் பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணுங்கள், போதும் எங்களுக்கு.
மறக்காதீங்க.
ஓகே, இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறோம்.
ஓகே மக்களே,
Until then, bye bye, see you, bye.
bye bye.